அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சிவன் கோயில்களில் மட்டும் தப்பி தவறி கூட இந்த நேரத்தில் சென்று விடாதீங்க. பின்னர் சில ஆச்சரியங்களை சந்திக்க நேரிடும். அவற்றால் ஆபத்தும் நேரிடலாம். ஒரு முறை சிவன் கோயிலின் பூசாரி இரவு கோயிலின் கதவை சாத்திவிட்டு வீட்டிற்கு சென்றார். பின்னர் அடுத்த நாள் விடியற் காலையில் சீக்கிரமாக வந்த அந்த பூசாரி எந்த சப்தமும் இல்லாமல் கோயிலை திறந்துள்ளார். அங்கு சிவலிங்கத்தின் அருகில் இருந்த பெரிய நாகம் பூசாரியின் கால்களை சுற்றி கொண்டது. பூசாரி செய்வதறியாமல் பதற்றத்தில் சிவநாமத்தை கூறினார். பின்னர் அந்த நாகம் பூசாரியை விடுவித்தது. உடனே பூசாரி வேகமாக வெளியே போய் நின்ற நாகத்தை வணங்கினார். பின்னர் நாகம் சிவலிங்கத்தின் பின்னால் சென்றது. மேலும் பூசாரி மனதை தைரியப்படுத்திக் கொண்டு உள்ளே சென்று பார்த்தார். ஆனால் அந்த நாகம் அங்கில்லை. அப்போதுதான் அந்த பூசாரி உணர்ந்தார், நாகத்தின் வடிவில் இருந்தது சிவபெருமான். அதனால்தான் சிவன் கோயில்களின் கதவுகளை திறக்கும் போது சங்குகளை ஊதி மத்தளங்கள் வாசித்து மந்திரங்களை கூறி 3 முறை கதவை தட்டிய பிறகுதான் கதவை திறப்பாங்க. ஏனென்றால் உள்ளே சிவபெருமான் எந்த ரூபத்திலும் இருப்பார். இறை வழிபாட்டில் சங்கு என்பது மிகவும் முக்கியமானதொன்று. இந்த சங்கொலியால் தீய சக்திகள் ஒளிந்து நல்ல சக்திகளும் நல்ல எனர்ஜியும் உருவாகும் என்பது ஐதீகம். இந்த சங்கு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று அர்த்தம். சுவாமிக்கு வலம்புரி சங்கால் அபிஷேகம் செய்வது நல்லது. கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்தின் போது சிவன் அக்னியாக காட்சி தருகிறார். அப்போது அவரை குளிர்விக்க சங்காபிஷேகம் நடத்தப்பட்டு வருகிறது. இது நடத்தினால் லக்ஷ்மி கடாட்சம் என்கிறார்கள். கோயில்களில் மணி அடிப்பது போல் சங்கு ஊதுவதும் தொன்று தொட்டு இருந்து வரும் பழக்கமாகும். ஆனால் நாளடைவில் இறப்பிற்கு ஒப்பிட உனக்கு சங்கு ஊத போறேன், மாட்டினே மாட்டினே மவனே சங்குதான் போன்ற பேச்சு வழக்குகள் ஏற்படுகின்றன. ஆனால் சங்கு ஊதுவதும் மணி அடிப்பதும் நல்ல சகுனம்தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த சங்கு சிவன் கோயில்களில் மட்டுமல்ல, விஷ்ணுவுக்கும் உகந்ததாகும். ஸோ இந்த நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று விடாதீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.